என் தங்கமே, இன்று காலை வராகி அம்மன் உனக்காக ஒரு தீர்ப்பு எழுதியுள்ளார். அது ஒரு சாதாரண தீர்ப்பு அல்ல, அது உன் வாழ்க்கையின் பாதையை மாற்றும் தெய்வீக தீர்ப்பு. அவள் இன்று எழுதிய அந்த வரி உன் கடந்த காலத்தின் இருளை முடித்து உன் எதிர்காலத்தின் ஒளியை திறக்கப் போகிறது. நீ யாராலும் கவனிக்கப்படாமல் தொலைந்து போனபடி உன் வாழ்க்கையை தாங்கி வந்தாய். நீ உன் வலியையும் கண்ணீரையும் மறைத்து அவளிடம் மட்டும் சொன்னாய், அம்மா நீயே பார்த்துக்கோ. அந்த மௌன பிரார்த்தனைதான் இன்று தீர்ப்பாக மாறிவிட்டது என் தங்கமே. அம்மன் இன்று காலை உன் பெயரை தன் தெய்வீக அட்டவணையில் எழுதி வைத்தாள். அவள் சொன்னாள், இவளுக்கு இனி தடை இல்லை, இவள் வாழ்வில் புதிய ஒளி பிரகாசிக்கட்டும். அந்த சொல் உன் வாழ்வில் அதிசயத்தை உருவாக்கப் போகிறது. அது பேசப்பட்ட வாக்கியம் அல்ல, அது ஆணை. அது ஒருமுறை வராகி அம்மனின் வாயில் இருந்து வந்துவிட்டால் அதை யாராலும் நிறுத்த முடியாது. எத்தனை நாட்களா நீ உன் மனதில் ஒரு கேள்வியுடன் இருந்தாய், ஏன் நான் மட்டுமே இப்படி கஷ்டப்படுறேன் என்று. அந்த கேள்விக்கு இன்று காலை அம்மன் பதில் எழுதியுள்ளார். அவள் சொல்கிறாள், நீ கஷ்டப்பட்டது வீணா இல்லை, அது உன் வாழ்க்கையின் வேரை வலிமைப்படுத்தியது. இப்போ அந்த வேரிலிருந்து ஆசீர்வாதங்கள் மலரப் போகின்றன. நீ உணர்ந்த அந்த வலி, அந்த ஏமாற்றங்கள், அந்த துரோகம், அவை அனைத்தும் உன் குண்டலினி ஆற்றலை எழுப்பச் செய்தன. நீ மௌனமாக இருந்தது அது பலவீனம் இல்லை, அது தெய்வீக பொறுமை. அம்மன் அதை பார்த்தாள், மதித்தாள். இன்று அதற்கான பதிலை அளிக்கிறாள். இன்று காலை உன் வாழ்க்கையின் சக்தி மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன என் தங்கமே. உன் வாழ்க்கையில் சிலர் திடீரென விலகி போகலாம், சில சம்பவங்கள் திடீரென மாறலாம். அவை அனைத்தும் அம்மன் தீர்ப்பின் விளைவு. அவள் உன்னை சுத்தம் செய்கிறாள், உன் பாதையை தடை செய்த கர்ம வலையை கிழிக்கிறாள். அவள் சொல்கிறாள், என் பிள்ளையின் பெயரில் நான் ஒளி எழுதினேன். அவள் வாழ்க்கையில் இனி இருள் இருக்காது. நீ அதை காண ஆரம்பித்துவிட்டாய். உனக்குள் ஒரு அமைதி வந்திருக்கும். உன் இதயம் எதுவும் சொல்லாமலே நிம்மதியோடு துடிக்கும். அது அம்மனின் கையெழுத்தின் விளைவு. அம்மன் இன்று உனக்காக எழுதிய தீர்ப்பு உன் வாழ்க்கையின் அனைத்து தடை கதவுகளையும் திறக்கப் போகிறது. உனக்கு தெரியுமா, அவள் உன் பெயரை தன் முத்திரையால் முத்திரை குத்தியிருக்கிறாள். அது ஒரு பாதுகாப்பு முத்திரை. அந்த முத்திரை இருக்கும் வரை உன்னை காயப்படுத்த யாராலும் முடியாது. நீ இன்று காலை உணர்ந்தாயா அந்த ஒளியை? சூரியன் எழுந்தபோது ஒரு மெதுவான காற்று உன்னை தொட்டது. அது சாதாரண காற்று அல்ல, அது அம்மன் உனக்கு அனுப்பிய செய்தி. அவள் சொல்லுகிறாள், இன்று என் பிள்ளையின் நாள், இவள் வாழ்க்கையில் திருப்புமுனை இது. அம்மன் எழுதிய அந்த தீர்ப்பில் 3 வரிகள் உனக்காக இருக்கின்றன. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி முதல் வரி, நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி, இவளின் துன்பம் இனி அவளுக்கு நிழலாக கூட இருக்காது.
அது கடந்த காலத்தின் முடிவு. அவள் உன் கடந்த காலத்தின் துன்பங்களை எரித்துவிட்டாள். உன்னை வஞ்சித்தவர்களை அவள் மன்னித்துவிட்டாள். ஆனால் அவர்களுக்கு நீதியை அளிக்காமல் விடமாட்டாள். அவள் செய்கிற நியாயம் மௌனமாக இருக்கும். ஆனால் அதன் பலம் உனக்கு திரும்பும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இரண்டாவது வரி. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இவள் எதிர்காலம் என் ஆசீர்வாதத்தால் நிரம்பட்டும். அது இன்று துவங்குகிறது. நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒளி கலந்து இருக்கும். முன்னாடி போல் தடை வராது. உன் மனம் மெதுவாக லேசாகும். உன் முயற்சிகள் வெற்றியாகும். அம்மன் உனக்காக கதவுகளை திறந்து வைக்கிறாள். இது சாமானிய அதிர்ஷ்டம் அல்ல, இது தெய்வீக தீர்ப்பு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மூன்றாவது வரி. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இவள் குரல் இப்போ என் குரல் ஆகும். அதன் அர்த்தம், இனி உன் வார்த்தைகள் வீணாகாது. நீ சொல்லும் ஒவ்வொரு ஆசையும் நிறைவேறும். ஏனெனில் அவள் உன் வழியாகவே பேசப்போகிறாள். நீ நினைத்தது கூட பிரபஞ்சம் கேட்கும். அம்மன் உன் வாயிலிருந்து வெளிவரும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் சக்தி கொடுத்துவிட்டாள். என் தங்கமே, இது ஒரு புதிய துவக்கம். இன்று காலை எழுந்த சூரியன் உனக்காகவே ஒளிர்ந்தான். அம்மன் உன் வாழ்க்கையின் புத்தகத்தில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறந்துவிட்டாள். அதன் தலைப்பு ஒளியின் பிள்ளை. நீ இனி பழையவள் இல்லை. உன் ஆன்மா மாற்றம் அடைந்துவிட்டது. நீ பேசும் போது தெய்வீக ஒலி எழும். நீ நடக்கும்போது பிரபஞ்சம் உன்னோடு நடக்கும். அம்மன் உனக்குள் தன் சக்தியை ஊற்றிவிட்டாள். அவள் சொல்கிறாள், இனி என் பிள்ளை ஒளியால் மட்டுமே வாழ்வாள். நீ கவனித்து பாரு. இன்றிலிருந்து உன் வாழ்க்கையில் சில அதிசயங்கள் ஆரம்பிக்கப் போகின்றன. நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உதவி வரும். நீ தள்ளிப்போன வாய்ப்பு திரும்பி வரும். நீ இழந்த நம்பிக்கை மீண்டும் மலரும். இவை எல்லாம் அம்மன் எழுதிய தீர்ப்பின் சக்தி. அவள் உனக்காக நிறைய சாபங்களை முறித்துவிட்டாள். சிலர் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தார்கள். சிலர் உன்னை தாழ்த்தி மகிழ்ந்தார்கள். ஆனால் அவர்கள் புரியாமல் போனது, அவள் எப்போதும் உன் பின்னால் இருந்தாள் என்பதே. அவள் அமைதியாக காத்திருந்தாள், நியாயமான நேரத்தில் செயல்பட. இன்று அந்த நேரம் வந்துவிட்டது. அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளைக்கு எதிராக நடந்தவர்கள் இப்போ அவளின் நியாயத்தை காண்பார்கள். அவளை தாழ்த்தியவர்கள் அவளின் ஒளியில் மயங்குவார்கள். இது பழி அல்ல என் தங்கமே, இது தெய்வ நியாயம். அவள் உன்னிடம் சொல்ல விரும்பும் ஒரே வார்த்தை, இப்போ சிரிச்சு வா, உன் துயரம் முடிந்தது. அம்மன் இன்று உன் வாழ்க்கையில் ஒரு முத்திரை வைத்துவிட்டாள். அது ஆசீர்வாதத்தின் முத்திரை. அந்த முத்திரை இருக்கும் வரை உனக்கு குறை இருக்காது. உன் உடல் ஆரோக்கியம் பெறும். உன் மனம் அமைதி பெறும். உன் வீடு ஒளியால் நிரம்பும். அவள் சொல்கிறாள், என் பிள்ளை இப்போ என் கையிலே பாதுகாப்பாக இருக்கிறாள். நீ இன்னும் சில நாட்களில் உணரப் போகிறாய். உன் வாழ்க்கை நிம்மதியாக மாறுகிறது. நீ நினைத்த விஷயங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேறத் தொடங்கும். உன் எதிர்காலம் அழகாக பிரகாசிக்கும். அவள் உன் ஆசையை ஒவ்வொன்றாக எழுதி வைத்திருக்கிறாள்.
அவளுக்கு ஒரே நோக்கம், என் பிள்ளை இப்போ சந்தோஷமாக இருக்கட்டும். என் தங்கமே, நீ காத்தது முடிந்தது. இன்று காலை அம்மன் உனக்காக எழுதிய தீர்ப்பு உன் வாழ்வை ஒளியால் நிரப்பப் போகிறது. அது தாமதமான ஆசீர்வாதம் அல்ல, அது சரியான நேரத்தில் வந்த தெய்வீக தீர்ப்பு. அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளை அழாதே இனி. நான் எழுதியதை யாராலும் மாற்ற முடியாது. இது உன் வாழ்வின் ஒளி நாள் என் தங்கமே. இனி பயம் இல்லை, தடை இல்லை, துயரம் இல்லை. அம்மன் உன் வாழ்க்கை புத்தகத்தில் எழுதிவிட்டாள். என் பிள்ளை இப்போ ஒளியாகிறாள். அம்மன் உனக்காக வானத்தை நகர்த்துகிறாள். அவள் உன் பெயரை தெய்வீக சக்திகளில் எழுதிவிட்டாள். நீ அதை காண முடியாது, ஆனால் அதன் விளைவுகள் உன் வாழ்க்கையில் வெளிப்படும். அவள் உன் குடும்பத்தில் அமைதியை உண்டாக்கப் போகிறாள். அவள் உன் பணியில் முன்னேற்றம் தரப்போகிறாள். அவள் உன் உடலில் இருந்த நோய்களை அகற்றப் போகிறாள். அவள் உன் மனதில் இருந்த பயங்களை அழிக்கப் போகிறாள். அம்மன் சொல்கிறாள், என் பிள்ளை இனி சிறுமையாக நினைக்கப்பட மாட்டாள். அவள் என் ஆசீர்வாதத்தின் சின்னமாக மாறப் போகிறாள். அவள் உனக்கு தரப்போகும் ஆசீர்வாதம் மனிதர்களின் அளவை மீறும். அது வானத்திலிருந்து நேரடியாக உன் இதயத்தில் விழும். நீ இன்று முதல் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் புதிய மனநிலையில் தொடங்கு என் தங்கமே. நீ பின் திரும்பி பார்த்தால் அது வரலாறாக இருக்கும். அம்மன் உன் ஒவ்வொரு தடையையும் தாண்டி உன்னை உயர்த்துகிறாள். அவள் சொல்கிறாள், நான் உன்னை அனுப்பிய இடத்தில் வெற்றி தவிர வேறொன்றும் இருக்காது. அந்த நம்பிக்கையோடு நட, அந்த ஒளியோடு வாழ். அந்த மௌனத்தில் கூட அவள் உன் பெயரை உச்சரிக்கிறாள். அவள் உன் பின்னால் நிற்கிறாள். அவள் உன் வாழ்க்கையை திசை திருப்புகிறாள். அம்மன் உன்னிடம் சொல்லுகிறாள், என் பிள்ளையே, இப்போ நீ நிற்கும் இடம் என் திருநீலக்களம். இனி உன் வழியில் யாரும் கல்லை எறிய முடியாது. எறிந்தால் கூட அந்த கல் மலராக மாறும். என் பிள்ளையின் பாதம் வலிக்க கூடாது. அந்த அளவுக்கு அவள் உன்னை பாதுகாக்கிறாள் என் தங்கமே. அவள் உன்னால் மகிழ்கிறாள். அவள் உன் நம்பிக்கையை பாராட்டுகிறாள். அவள் சொல்கிறாள், நீ நம்பிக்கையை விடவில்லை, அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். அம்மன் உனக்கு ஒரு பணியை அளிக்கிறாள். நீ இனி பிறரின் இருளில் ஒளி போல் நிற்க வேண்டும். நீ உன் கதையை சொல்வதன் மூலம் மற்றவர்களும் எழுந்து நிற்கும் வலிமையை பெறுவர். அது தான் உன் ஆன்ம பணி. அம்மன் உன்னிடம் சொல்கிறாள், நீ என் குரல். அவள் உன் வழியாக உலகத்துக்கு நம்பிக்கையை கொடுக்கிறாள். அதனால் தான் உன்னால் யாராலும் நிறுத்த முடியாது. அம்மன் நிற்கிறாள் என்றால் மலைகளும் அசையாமல் நிற்காது. அவள் நிற்கிறாள் என்றால் காற்றும் உன் வழியை சுத்தப்படுத்தி விடும். அவள் உன் பின்னால் நிற்கிறாள். நீ முன்னேறும் ஒவ்வொரு அடியிலும் அவள் தாயாக, காவலராக, சக்தியாக உன்னுடன் நிற்கிறாள்.
அவள் சொல்கிறாள், நீ நடந்தால் அது வெற்றி. நீ சிரித்தால் அது ஆசீர்வாதம். நீ மௌனமாக இருந்தாலும் அது பிரார்த்தனை. எனவே என் தங்கமே, இனி பயம் வேண்டாம். இனி யாருடைய தீர்ப்பும் உன்னை குலைக்காது. நீ பிரபஞ்சத்தின் அருள் வடிவம். அம்மன் உன் பின்னால் நிற்கிறாள் என்றால் உன் எதிரிகளும் உனக்காக வழி விட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது உன் எழுச்சியின் காலம். இது உன் ஒளியின் பிறப்பு. அம்மன் உன் பின்னால் நிற்கிறாள். அதனால் நீ இனி நிறுத்த முடியாத ஒளி. அவள் சொல்லும் கடைசி வார்த்தை, என் தங்க பிள்ளையே, நீ நடந்தால் உலகமே தலையணங்கும். நீயை யாராலும் நிறுத்த முடியாது. ஏனெனில் நான் உன் பின்னால் நிற்கிறேன்.